நூறு குற்றவாளிகள் தண்டிக்கப்படாவிட்டாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது என்ற விதியின் கீழ் நீதிமன்றங்களின் தீர்ப்புகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குற்றங்கள் குறைக்கப்பட வேண்டும், குற்றவாளிகள் திருத்தப்பட வேண்டும் என்பதே நீதி அரசர்களின் நோக்கம். அந்த வகையில் தான் சந்தித்த வழக்குகளை கையாண்ட விதம் முற்றிலும் மாறுபட்டது என்கிறார் கா. வெங்கடேசன் அவர்கள். தமிழகத்தின் பல மாவட்டங்களில் நீதிபதியாக இவர் பணியாற்றியிருக்கிறார். அந்த நாட்களில் தான் சந்தித்த வழக்குகளைப் பற்றி நம்மோடு இப்போது மனம் திறக்கிறார் முன்னாள் நீதிபதி அவர்கள்.
கனம் நீதிபதி அவர்களே, Makkal TV தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு உசிலம்பட்டியில் நீதிபதியாக பணியாற்றிய பொழுது இளம் வழக்குரைஞர்கள் அங்கு அதிகம் பேர் இருந்தார்கள். அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு வழக்கு நடத்துவதற்கே மிக சிரமப்படுவார்கள். ஆனால் அவர்கள் மிக பிற்படுத்தப்பட்ட பகுதியைச் சேர்ந்த மக்கள் என்பதால் நான் அவர்களின்பால் எப்பொழுதுமே என்னுடைய அன்பு கலந்த பாசங்கள் அவர் மீது உண்டு. அப்பொழுது அவர்களுக்கு சென்னையில் நடக்கும் விவரங்கள் எந்த விவரமும் தெரியாது. அப்பொழுது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் எப்படி அப்ளிகேஷன் வாங்க வேண்டும், எப்படி அதை தேர்வுக்கு தயார் செய்ய வேண்டும் என்ற அளவு கூட அவர்களுக்கு தெரியாத நிலையில் இருந்தார்கள். ஆனால் நான் என்னுடைய சொந்த ஊர் சென்னை என்பதால் அவர்கள் என்னிடம் வந்து, கோர்ட்டார் நீங்கள் சென்னையிலேருந்து வரும்போது எங்களுக்கு இந்த விவரங்களை கொண்டு வாருங்கள், அந்த விவரங்களை கொண்டு வாருங்கள் என்று சொல்வார்கள். அப்படி அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக நான் அவருடன் நடந்து கொண்ட விதத்தினால் அந்த ஜூனியர் வழக்கறிஞர்கள் எல்லாம் ஐந்தாறு பேர் நீதித்துறையிலே நீதிபதிகளாக பதவி ஏற்று பின்பு இப்பொழுது கூட சிலர் மாவட்ட நீதிபதிகளாக பணியாற்றி வருகின்றனர். அதே போல் உதவி வழக்கு அரசு வழக்கறிஞர்களாக இரண்டு பேரும், தலைமைச் செயலகத்தில் ஒருவரும் ஆக பல பேர் என்னுடைய பணிக்காலங்களில் நான் என்னுடைய வழிகாட்டுதலின் பேரில் அவர்கள் இந்த பதவிகளை ஏற்றார்கள் என்றால் மிகையாகாது. அதே போன்று நோட்டரி பப்ளிக் மற்றும் அரசு வழக்கறிஞராக இருந்த ஒரு பெண்மணி இன்று கூட காவல்துறையில் செலெக்ஷன் ஆகி டிஐஜியாக பதவி வகிக்கிறார். அதே போல் நோட்டரி பப்ளிக்காக இருந்தவர் மதுரையில் உயர்நீதிமன்றம் வந்தபொழுது அங்கு அவர் அரசு வழக்கறிஞராக பதவியேற்றதெல்லாம் நான் நினைத்து பார்க்கும்போது மிக பெருமையாக இருக்கிறது. ஏனென்றால் என் எதற்காக நான் கூறுகிறேன் என்றால், இதுபோன்று இளம் வழக்கறிஞர்களை கீழமை கோர்ட் நீதிபதிகளாகவும் சரி உயர் நீதிமன்ற நீதிபதிகளும் ஊக்குவித்தால் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்பது கண்கூடாக கண்ட உண்மையை உங்களுக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோன்று நான் உசிலம்பட்டியில் பணியாற்றிய பொழுது தார்பாய் முருகன் என்று உங்களுக்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். தார்பாய் முருகன் என்றாலே அந்த அளவுக்கு ஓடும் லாரியில் அந்த கும்பல் ஏறி திருட்டு தொழில் செய்பவர்கள்தான். ஆனால் அவர்கள் ஏன் அப்படி செய்கிறார் என்று பார்க்கும்பொழுது அந்த வறுமையின் கொடிய பிடியில் சிக்கி தவித்தவர்கள். அப்படி ஒரு சமயம் இருக்கும்பொழுது இந்த தார்பாய் முருகனை செக்கானூரணி காவல் நிலையம் அருகில் கண்டங்கண்டமாக வெட்டி இறந்து விட்டான் என்று தூக்கி போட்டுவிட்டு போய்விட்டார்கள். ஆனால் அங்கிருந்த ஆய்வாளர் உடனடியாக விரைந்து சென்று அவரை ஆஸ்பத்திரிக்கு எடுத்து சென்று காப்பாற்றி அவரை உயிர் பிழைப்பிக்க வைத்தார். அதன் பின்பு அவர் மீது ஒரு பதினஞ்சு இருபது வழக்குகள் என்னுடைய நீதிமன்றத்தில் இருந்தது. அப்பொழுது வரும்போது அந்த தார்பாய் முருகன் பல வெட்டு காயங்கள் முகத்திலும் கைகளிலும் இருந்தது. இதை பார்த்து நான் கேட்டபோது, ஐயா நான் இனி திருந்தி விடுகிறேன், எனக்கு ஏதாவது நீங்கள் பார்த்து குறைந்த தண்டனை கொடுங்கள் என்று நான் உன் எல்லா குற்றத்தையும் ஒப்புக்கொள்கிறேன் என்று சொன்னார். அதை நான் ஏற்று அவருடைய எல்லா வழக்குகளையும் முடித்து அவருக்கு வழங்கக்கூடிய சட்டப்படியான தண்டனையும் வழங்கி அவரை நான் விடுவித்தது அங்குள்ள மக்களுக்கு மகிழ்ச்சியாக தான் இருந்தது தவிர ஒரு பெரிய குற்றவாளியை நான் விடுவித்தேன் என்று யாரும் அதை தவறாக நினைக்கவில்லை. ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப் ஆகிய கிளப்புகளில் எங்களெல்லாம் கௌரவ அழைப்பாளர்கள் அழைத்து பேச சொல்வார்கள். பிறந்ததிலிருந்து காது குத்துதலிருந்து இறப்பு வரை போஸ்ட் அடிப்பார்கள். அந்த போஸ்ட் அடித்து சாதாரணமாக சவுற்றில் ஓட்ட மாட்டார்கள்.
திருமங்கலத்திற்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருன்னு ஒரு போர்டு போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஒட்டுவாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டிக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த கைகாட்டியிலேருந்து ஓட்டிடுவாங்க. அங்கேருந்து வெளியூர்லேருந்து வரவங்களுக்கும் புதுசாக வரவங்களுக்கும் எந்த வழியுமே தெரியாது. இதை நாங்கள் எவ்வளோ தடுத்தும் சொல்லியும் தடுக்க முடியவில்லை. கோர்ட்டார் அவர்கள் ஏதாவது அதற்கு செய்ய வேண்டும் என்று என்னை கேட்டுக்கொண்டார்கள். நான் உடனடியாக என்னால் முடிந்தவரை நான் அந்த டிஎஸ்பியையும் காவல் ஆய்வாளர்களையும் கூப்பிட்டு கல கலந்தாலோசித்து நல்லது செய்கிறேன் என்று சொன்னேன். அது நான் பிறகு மறுநாள் அப்படியே நான் சொன்னபடியே Usilampatti D S P, Sekkanurani inspector, Usilampatti inspector போன்ற மூன்று நான்கு இன்ஸ்பெக்டர்களை அழைத்து இந்த குறையை சுட்டிக்காட்டி கொஞ்சம் நிவர்த்தி செய்து தருமாறு நான் கேட்டுக்கொண்டேன். அதன் அடிப்படையில் அவர்கள் அங்கிருந்த எல்லா செவற்றில் ஒட்டியிருந்த இதிலெல்லாம் ஒட்டி எடுத்துவிட்டு இனி அது மாதிரி எந்த விதமான நிகழ்வும் நடக்கக்கூடாது என்று அந்த அங்கு இருக்கக்கூடிய ஊர் மா தலைவர்களையும் பொதுமக்களையும் கேட்டுக்கொண்டதன் பேரில் அந்த ஒரு நிகழ்வு போக்குவரத்திற்கும் அங்குள்ள வழிப்போக்கர்களுக்கும் ஒரு உதவியாக இருந்ததை அனைவரும் பாராட்டினார் என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பல வழக்குகளில் சிறையிலிருந்து விட்டு பின்பு அவர்கள் நிபந்தனை ஜாமீனில் வெளியே வருவாங்க. அது உங்களுக்கெல்லாம் நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நிபந்தனை ஜாமீனில் போய் என்ன பண்ணுவாங்கன்னா, கோர்ட்டில் வந்து நீங்கள் காலையில் பத்தரை மணிக்கு கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் ஒரு ஏழு எட்டு பே பேரை கொலை கேஸு சம்மந்தப்பட்டவங்க ஏழு எட்டு பேரை என்னுடைய நீதிமன்றத்தில் மதுரை செஷன்ஸ் மன்றத்தினால் என்னுடைய நீதிமன்றத்தில் அவர்கள் தினம் கையெழுத்து போட வேண்டும் சொல்லிவிட்டார்கள். பத்து முப்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா ஒரு ஏழு எட்டு பேர் என் கோர்ட்டில் கையெழுத்து போட வராங்க. அப்போ இவங்களை பழி தீர்க்கணுன்ற ஒரு கும்பல் என்ன பண்ணுறாங்க, அந்த சைடில் எல்லாமே பதுங்கி இருந்து மேலே இவங்களை திருத்துறாங்க. திருத்திருந்தவங்க நம்ம பத்து இருபத்தெட்டு ஆயிரத்தில் உள்ள கோர்ட்டு உள்ளே வந்துட்டாங்க. கோர்ட்டு உள்ளே வந்த பிறகு கூட அவங்களுக்கு அந்த அச்சம், கோர்ட்டுன்ற பயம்லாம் அவங்களுக்கு அந்த ஊர் மக்களுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. உடனே என்ன பண்ணாங்க, கோர்ட்டு அப்போ தான் கோர்ட்டு ஆரம்பித்து கையெழுத்து போட வராங்க. ஆனால் பின்னாடியே திரட்டி வந்து அந்த ஏழு பேரையும் அங்கேயே கை கால் கையில் மூஞ்சி தலையெல்லாம் வெட்டுறாங்க. கோர்ட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே ரத்தக்கரை ரத்தக்கரை படிஞ்சு ஒரே ரத்த வெள்ளமாக ஓடுது.
அப்போ எல்லா வழக்கறிஞர்களும் ஐயோ அப்பான்னு ஓடுறாங்க. ஆனால் ஒரு காவலர் மட்டும், தலைமை காவலர் கருப்பையா என்பவர் மட்டும் தைரியமாக இருந்து, ஐயா நீங்கள் இருங்கய்யா, நாங்கள் வரோம் நாங்கள் வரோம்னு சொன்னால் மேலே இருந்திருக்கேன். ஏன்னா மேலே இருந்தனால எங்கள் மேலே எதுவும் ரத்தக்கரை படியில்லை. உடனே அப்புறம் நானும் கீழே இறங்கி எல்லாரையும் பிடிங்க பிடிங்கன்னதும் அப்புறம் அந்த காவலர் நாங்கள் எல்லாம் சேர்ந்து விரட்டி எல்லோரும் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்க எந்த விதமான அச்சமும் இல்லாமல் வந்து சரண்டர் ஆகுறாங்க. நாங்கள் அவங்கள வெட்ட வந்தாங்க, உங்கள் இந்த வக்கீல்களுக்கும் நீ கோ கோர்ட்டுக்கு நாங்கள் ஒன்றும் அவமதிப்பு செய்யலை, எங்களுடைய வெறி அது அப்படின்ற அளவுக்கு அந்த மக்கள் வந்து அந்த ரத்த ஆறு ஓடுவோன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி ரத்த பூமின்றதை நான் கண்கூடாக பார்த்தவன். இன்னொரு கேஸ் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்தது. பாண்டி பூசாரி பாண்டி பூசாரின்னு நீங்கள் எல்லாம் மதுரையில் ரொம்ப மிக பிரசி பிரபலமானவர். வருஷநாட்டு பக்கத்தில் அவர் வந்து ஒரு குறி சொல்கிறவர். அவர் வந்து மிக தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஒரு பூசாரி. அவர் மேலே யார் என்ன கேஸ் கொடுத்தாங்களோ தெரியல. அவங்க செஷன்ஸ் நீதிமன்றத்தால் என் கோர்ட்டில் அவருக்கு வந்து நிபந்தனை ஜாமீன் போட்டாங்க. அவர் நிபந்தனை ஜாமீன் போடும்போது பார்த்தீங்கன்னா அவர் பின்னாடி ஒரு ஐநூறு பேர் வராங்க. ஏன்னா ஐநூறு பேர் வராரு, என்ன யார் என்னன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பிரபலமான ஒரு பூசாரி. அவர் அவர் குறி சொல்கிறதுல மிகப்பெரிய பெரிய அதிகாரிகள்லேருந்து மிகப்பெரிய பணக்காரர்லேருந்து வியாபாரிகள் வரை அவருடைய போய் குறி கேட்பாங்க. ஆனால் பின் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வழக்கானது தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. அதன் பிறகு அவர் அங்கேருந்து அவரே நேரடியாக வந்து, ஐயா உங்களை மாதிரி நாங்கள் வந்து நிபந்தனை ஜாமீன் வரும்போது கூட எங்கள் மேலே அவ்வளோ கருணையாக வச்சுருந்தீங்க, நீங்கள் எங்கள் கோயிலுக்கு வந்து நீங்கள் வரணும் வரணும் வரணும்னு கேட்டுக்கொண்டதன் பேரில் நாங்கள் அங்கே அந்த வருஷநாடு வந்து ஒரு காட்டில் மலைக்கு மலையில் இருக்கிறது. அது அது வந்து ஒரு இயற்கையில் கொஞ்சம் ஒரு மிக சிறந்த ஸ்தலமாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா இவர் வந்து இவருக்கு ஒரு பல்லாயிரக்கணக்கான ஜனங்கள் அந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டமாக கூடி அப்போ தான் பார்த்தேன், ஆஹா சக்தினா இங்கே தான் இருக்குது போல். அந்த அளவுக்கு வந்து அவர் அவ்வளோ சிறப்பான ஒரு குறி சொல்லி ஏழை மக்களுக்கும் இப்போ மிக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் அதே மாதிரி வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஒரு பாலமாக இருந்து பாடுபட்டார் என்று நினைக்கும்போது அவர் மேலே அது மாதிரி ஒரு பொய்யான வழக்குகளை போடுகிறார்களே அப்படின்ற ஒரு நான் கண்ட ஒரு நிகழ்வை நான் இங்கே உங்கள்கிட்ட சொல்லிக்கிறதுல ஆசைப்படுகிறேன். விவசாய புரட்சி, விவசாய விவசாயிகள் என்று சொல்கிறோமே நாம் இப்பொழுதெல்லாம். அப்போவே நாராயணசாமி நாயுடு என்பவர் எம்ஜிஆர் முதல்வராக இருந்த காலத்திலேயே மிகப்பெரிய ஒரு விவசாய சங்கத்தை நடத்தி விவசாயிகள் சார்பாக பால் அழிக்கும் போராட்டத்தை, ரோட்டில் பாலை கொட்டும் போராட்டத்தை துவங்கினார். அப்பொழுது நான் நாகப்பட்டினத்தில் நீதிபதியாக இருந்தேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, நான் நாகப்பட்டினத்துக்கும் நீதிபதி, திருத்துறைப்பூண்டிக்கும் இன்சார்ஜு, திருவாரூருக்கும் இன்சார்ஜு, மயிலாடுதுறைக்கும் இன்சார்ஜு, ஓ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கீழத்தஞ்சையில் இருந்த அத்தனை நீதிமன்றங்களும் நான் இன்சார்ஜாக இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேருந்துலேருந்து பார்த்தீங்கன்னா பேருந்து பேருந்தாக பத்து பேருந்து, இருபது பேருந்து, பார்த்தா ஐம்பது பேர், நூறு பேருந்துக்கு மேலே வந்து கொண்டாந்து வச்சுட்டு நாங்கள் ராவும் பகலுமாக அவங்களெல்லாம் ரிமாண்ட் பண்ணுறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா படாத பாடுபட்டது. அப்போது போலீஸார் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர்கள் அவங்களுடைய இந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பார் என்பதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். ஏனென்றால் அவர்கள் அவ்வளோ பேரையும் இரவு பகல் பாராமல் அவருடைய கடமையை செய்து அங்கே சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டின என்பதற்கு அவர்கள் மிக அரும்பாடுபட்டார் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இளம் வழக்கறிஞருக்கும் சரி, இளம் நீதிபதிகளுக்கும் புதிதாக வந்த நீதிபதிகளுக்கும் நான் கூறிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், உங்களுடைய நீதிபதியாக இருப்பவர்களுக்கு வழக்கு வரும்பொழுது டேக்கன் ஆன் ஃபைல் என்று சொல்வார்கள். அந்த வழக்கை காக்னிசன்ஸ் எடுக்கணும். காக்னிசன்ஸ் எப்படி எடுக்கிறதுன்னா, நீங்கள் நீதிபதி கையெழுத்து போட்டு நான் இதை என்னோடய மன நிறைவு அடைந்து தான் நான் இந்த வழக்கை கோப்பிற்கு எடுக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். அதுவரை அது வந்து ஃபைல் பண்ண சார்ஜ் ஷீட்டு தான். ஃபைனல் ரிப்போர்ட் போடுவாங்க, சார்ஜ் ஷீட்டாக இருக்கும். அப்படி ஒரு முறை நான் இருக்கும்பொழுது முந்நூற்றி ஐம்பத்தி நாலு பிரிவு கீழ் ஒரு வழக்கு வருகிறது. முந்நூற்றி ஐம்பத்தி நாலுன்னா மானபங்கப்படுத்துதல்ன்ற ஒரு பிரிவு, அதுவும் கீழே வருது. மானபங்கப்படுத்தப்பட்ட வழக்குன்னா என்ன, ஒரு ஆறு பக்கம் ஏழு பக்கம் தான் இருக்கும் சாதாரணமாக. ஒரு சின்ன பத்து பக்கத்துக்குள்ளே ஒரு சார்ஜ் ஷீட் போடுவாங்க. ஆனால் இந்த சார்ஜ் ஷீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது பக்கத்துக்கு இருக்குது. என்னடா நூற்றி இருபது பக்கத்து இருக்குதேன்னு நம்ம வந்து ஒரு கொஞ்சம் நம்ம மூளைக்கு வேலை கொடுக்கணும். அதான் ஜுடிஷியல் மைண்டு. அந்த ஜுடிஷியல் மைண்டு வேலை கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு பக்கமாக பரட்டி பார்க்கும்போது அது ஒரு கற்பழிப்பு வழக்கு. அந்த கற்பழிப்பு வழக்கை இவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படியோ யாரையோ சொல்லி அதை வந்து ஒரு சின்ன வழக்காக போட்டு கூப்பிட்டதுமே அதை கூப்பிட்டு முடிச்சிடலான்னு ஒரு இதோடு வராங்க. நான் இதை பார்க்கும்போது ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு பக்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து படித்து பார்த்துட்டு அதை முந்நூற்றி எழுபத்தாறு வழக்காக வருகிறது என்று மாற்றி அதை நான் மத நாகை அமர்வு நீதிமன்றத்திற்கு அனுப்பி அந்த குற்றவாளியை விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டேன். ஆகவே இந்த நம்ம நீதிபதி அவர்கள்லாம் என்ன பண்ணணும், தன்னுடைய ஜுடிஷியல் மைண்டை அப்ளை பண்ணணும். ஜுடிஷியல் மைண்ட் அப்ளை பண்ணுறதுன்னா என்னென்னா, ஜுடிஷியல் மைண்ட்னா ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது, ஒரு சமயோசித்த புத்தி. ஆக இது என்ன ஒரு சின்ன இதுவாக இருக்குது, இது எவ்வளோ பெரிய இதாக இருக்குது அப்படின்ற ஒரு கணக்கு வச்சிங்கனாவே அது மிக நல்ல முறையில் நீதி பரிபாலனம் செய்ய முடியும் என்பது என்னுடைய கருத்தாக நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நாகப்பட்டினம் தலைமை மருத்துவமனையில் இந்த பெண் நோயாளிகள் வருவார்கள். பெண் நோயாளிகளை என்ன பண்ணுவாங்க, சிகிச்சை என்ற பேரில் சாதாரண வார்டு பாயிலேருந்து டாக்டர் வரைக்கும் ஏதாவது ஒன்று பண்ணிவிடுவாங்க. அப்படி ஒன்று பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா ஒரு பெண் வந்து தைரியமாக போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துட்டாங்க. காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த பிறகு என்னாகும், காவலர்கள் வந்து மருத்துவரை மட்டும் விட்டுட்டு மிச்ச பேரெல்லாம் பிடிச்சிட்டாங்க. ஆனால் என்ன பண்ணாங்க அவங்க, எங்களை வந்து ரிமாண்ட் பண்ண வந்தாங்க. நான் ரிமாண்டும் காலையை ஈவினிங் ப பண்ணி அமைச்சிட்டேன். ரிமாண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் சாதாரணமாக ஓய்வு எடுக்க ஆறு மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா அங்கே ஆஃபீஸர்ஸ் கிளப் இருக்கும். அங்கே போகும்போது அங்கே மெம்பருங்க என்ன சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் பண்ணீங்க, ஆனால் யாருமே இப்போ ஜெயிலில் இல்லை, எல்லாமே அவங்க ஆஸ்பத்திரிலேயே வந்து பேஷண்ட்டை அட்மிட் பண்ணிடுறாங்க. அப்போ என்ன அர்த்தம், அவங்க வந்து ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்ற நிலைமையில் நீதிபதியும் வந்து உங்களுக்கு அவங்க ஜெயிலில் தான் வைக்கணும்னு சொன்னாலும் இவங்க வந்து ஆஸ்பத்திரி எடுத்து வச்சிடுறாங்க. ஆஹா அப்படியா சரி, நான் வந்துட்டேன். மறுநாள் காலையில் அவங்களுக்கு பெயில் மூவ் பண்ணுறாங்க. பெயில் மூவ் பண்ணும்போது அவர்களெல்லாம் இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டேன். அவங்கெல்லாம் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. அவங்க முதல்ல ஆஸ்பத்திரியிலேருந்து ஜெயிலுக்கு மறுபடியும் திரும்பி அவங்க அனுப்பிச்சாதான் நான் வந்து இங்கே பெயில் இப்போ அப்படி அது பெட்டிஷனையே நான் கன்சிடர் பண்ணுவேன். இல்லைன்னா நான் அதை கன்சிடர் பண்ண முடியாதுன்ற ஒரு கட்டாயம் படுத்துகிற பிறகு அவர்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாளைக்குள்ள அந்த ஜெயிலுக்கு திருப்பி அனுப்பப்பட்டாங்க. ஜெயிலுக்கு திருப்பி அனுப்புறதுக்குள்ளே என்ன பண்ணாங்க, அந்த ஆய்வாளர் இந்த அதுக்குள்ளே பொதுமக்களுடைய போராட்டத்தின் காரணமாக அந்த வழக்கு முந்நூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து முந்நூற்றி எழுபத்தாறாக கற்பழிப்பு வழக்காக ச மாற்றி அமைக்கப்பட்டு அது பின்னாளில் அது மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தால் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டது அறிந்தபோது அங்கே உள்ளவர்களெல்லாம் இது மாதிரியான ஒரு துணிச்சல் இருக்க வேண்டும் என்று என்னை பாராட்டினார்கள். நான் திருத்துறைப்பூண்டியில் இன்சார்ஜ் மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தேன். திருத்துறைப்பூண்டி இன்சார்ஜ் மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி வந்து அப்போ வேதாரண்யம்லாம் வந்து திருத்துறைப்பூண்டி உட்பட்டது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சிலோன்லேருந்து இந்த விடுதலை புலிகள்லாம் அப்போ நடமாட்டம் வந்து அதிகமாக இருந்த நேரம். நான் சொல்வது எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணாம் ஆண்டு. பிரபாகரன்லாம் அங்கே சாதாரணமாக வந்து கடத்தர் நாகப்பட்டினம் கடத்தரில் நானே பார்த்துருக்கிறேன். அவருடைய பிரபாகரனுடைய குரு சின்ன ஜோதி போன்ற ஆள்கள்லாம் எனக்கு தெரியும், நான் நேராக அறிவேன். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா திருத்துறைப்பூண்டியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸ் கேஸ் போடுவாங்க. கஸ்டம்ஸ் அதிகாரிகள் அங்கேருந்து கேஸ் போடுவாங்க. ஏன்னா கஸ்டம்ஸ் கேஸ் எதுக்கு போடுவாங்கன்னா அவங்க வரும்போது சாப்பாடு எதுவும் என்ன பண்ண ஒன்றும் பண்ண முடியாது. வரும்போது ஒரு டெக்கு இல்லை ஒரு டிவி இது ஒரு ஜிப்பு இதில் எடுத்து பையில் போட்டுக்கின்னு கப் போட்டில் இறங்கி வந்துடுவாங்க. இதை இங்கே வந்து கடையில் விற்றுட்டு சாப்பிடுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு பாஸ்போர்ட்டும் இருக்காது, எதுவும் இருக்காது. அந்த நிலையில் இவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா கஸ்டம்ஸ் அதிகாரிகள் அதை எல்லாத்தையும் பிடுங்கிட்டு வெறும் சாதாரணமாக ஒரு சந்தேக கேஸ் போட்டு இங்கே எங்கள் கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு மனிதாபிமான மேலே நம்மளுடைய தமிழர்கள் தான், நம்மளுடைய தமிழர்கள் தான் என்று அவர்களை எல்லாம் சொந்த ஜாமீனில் விட்டு, அப்போல்லாம் இந்த மாதிரி அந்த காப்பகங்களோ அவர்களுக்குள்ள முகாம்களோ எதுவுமே கிடையாது. அவர்கள் வந்து வருவார்கள், போயிடு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு தோணியில் போயிடுவாங்க. அதனால் அவங்க அதை பற்றி அவங்க எந்த விதமான ஒரு அச்ச உணர்வு இல்லாமல் ஒரு நடமாட்டம் இருந்த நேரம். நம்மளுடைய தமிழக அரசு அவங்களுக்கு சலுகை காட்டியதால் அவர் மேலே சந்தேக கேஸ் போட்டார்கள். இல்லை என்றால் என்ன பண்ணுவாங்க, பாஸ்போர்ட் ஆக்டு போட்டு இல்லை டீடைன் பண்ணி பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணியிருக்கோம். அப்பொழுதெல்லாம் என்ன புரட்சி தலைவர் அப்போ வந்து அவர்களுக்கு அவ்வளவு உதவி செய்தார் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மிக அறியாமையிலும் படிப்பறிவு இல்லாமலும் முரட்டுத்தனத்தினாலும் இருப்பவர்கள் தான் வந்து இருக்காங்களே தவிர பணம் படைத்தவர்கள் யாரும் இந்த கோர்ட்டுக்கெல்லாம் வர்றது கிடையாது. பணம் படைத்தவர்கள் வந்து எப்படி அவங்க காரியம் சாதிக்கணும்னு அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அது மாதிரி மேட்டுக்குடி மக்கள் இருக்காங்க பாரு, அவங்க எப்படி வேணா பண்ணிப்பாங்க. அது போல் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம ஏழை மக்கள்லாம் கூடிய முற்றும் நம் கோபதாபங்களை குறைத்து கொள்ளுங்கள். எந்த எதுக்கும் நீங்கள் வந்து தகராறுக்கு போகாதீர்கள். தகராறே வந்தாலும் விட்டு ஒதுங்கி வந்து விடுங்கள். அதுக்காக வக்கீலுக்கு பழுப்பு போயிடுதுன்னு நான் சொல்லலை, வேறு வழி இல்லை. அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து நம்மளுடைய பிள்ளைகளையும் அடுத்த தலைமுறையும் வாழ வைக்க முடியும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பலதரப்பட்டமான நீதிமன்றங்கள் இருக்குது. யாருக்குமே எந்த நீதிமன்றம்னு தெரியாது, எந்த கோர்ட்டுக்கு எங்கே போகணும்னு தெரியாது. ஏன்னா இது பெரிய மாநகரம். இந்த மாநகரத்தில் பார்த்தா உயர் நீதிமன்றத்திலேருந்து, டிஆர்டியிலேருந்து, க இன்கம் டேக்ஸ் கோர்ட்லேருந்து, கஸ்டம்ஸ் கோர்ட்லேருந்து பல கோர்ட்டு இங்கே இருக்குது. அந்த கோர்ட்டுக்கெல்லாம் இந்த நீதிபதிகள் தான் இருக்கிறாங்க. அதுக்கும் வழக்கறிஞர்கள் போகிறாங்க. அது மாதிரியான வழக்குகளுக்கு நாம் செல்ல நாம் போக வேண்டுமே தவிர நீதிபதிகள் மட்டும் இல்லை, இந்த வழக்கறிஞர்களும் கூட நான் சொல்லிக்கிறேன், அவங்க வந்து நல்லபடியாக வேறு வேறு பல விதமான கம்பெனி கோர்ட் இருக்குது. கம்பெனி கோர்ட்டே படியேறாத எத்தனையோ வக்கீல் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் கோர்ட்டில் யாருமே தெரியாதவங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் ஏன்னா இந்த விழிப்புணர்வு எப்போ வரும்னா, நம்ம மக்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு வரணும். நம்ம ஏதோ வேலை கொடு வேலை கொடு வேலை கொடுன்னு கேட்டால் மட்டும் போகாது. நாம் அந்த வேலைக்கெல்லாம் மிஞ்சி இன்று வந்து நீதிபதிகள்லாம் நீதிபதி யார் என்று கேட்டால் நான் வழக்கறிஞர் பெருமக்கள் என்று தான் நான் கூறிக்கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன். Makkal TV தொலைக்காட்சிக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களுக்கு நல்ல கருத்துக்களை பரிமாற வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.